தைப்பூசம் இந்த வருஷம் 2025 பிப்ரவரி 11ஆம் தேதி தான் வருது. முருகனுக்கு 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம நினைச்ச வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு முருகனுக்காக 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்கும். ஆனால் அவங்கனால தொடர்ந்து 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாது. ஒரு சில பேர் 21 நாட்கள் கூட விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. 21 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலுமே அது 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சதுக்கு சமமான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. 6 நாட்கள் மட்டும் கூட இந்த தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து முருகனை நினைச்சு தைப்பூசம் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரி, 6 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னா என்னைக்கு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். பிப்ரவரி 6ஆம் தேதி காலையிலிருந்து நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு கோயிலுக்கு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க.